நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறிய தின்பண்டம் வாங்க கடைக்குச் சென்றேன். நான் சத்துள்ள உணவை குழந்தைகளுக்கு கொடுக்க விரும்பினேன். அப்பொழுது என் கண் எதிரில் ஹார்லிக்ஸ் பிஸ்கட் இருந்தது. உடனே வாங்கிவிட்டேன். அதை வாங்கின பிறகு அதில் அப்படி என்ன சத்துக்கள் இருக்கின்றன என்று படித்து பார்த்தேன். நம் அன்றாட வாழ்க்கையில் நாமே தயாரிக்க முடியாத சில பொருட்களை கடையில் வாங்கத்தான் வேண்டும். அதிலும் இதுவும் ஒன்று. ஹார்லிக்ஸ் பிஸ்கட்களில் கோதுமை மாவு, சர்க்கரை, சமையல் எண்ணெய், பால் திடப்பொருட்கள், தினை, ராகி, சோளம் மற்றும் ஹார்லிக்ஸ் பவுடர் போன்ற பொருட்கள் அடங்கும். சில வகைகளில் திரவ குளுக்கோஸ், சோடியம் குளோரைடு, உப்பு மற்றும் செயற்கை சுவைகளும் இருக்கலாம். இந்த பிஸ்கட்டை நான் திறந்த பிறகு ஒன்று தெரிந்து கொண்டேன். இதில் எந்த வர்ணங்களும் இல்லை. ஆகையினால் இதை தாராளமாக சாப்பிடலாம். இந்த பிஸ்கட்டில் கண்களை கவரும் எந்த நிறமும் இல்லை. வீட்டில் நாமே தயாரிக்கும் உணவை விட சிறந்தது எதுவும் இல்லை. எந்த பொருள் வாங்கினாலும் அதன் கடைசி நாளை தெரிந்து கொண்டு வாங்க வேண்டும். இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.